ஹரிஓம் மாணவர்களே, இன்னைக்கு பாடப்பகுதியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வழிபாட்டு பாடலோட பாடப்பகுதியை ஆரம்பிக்கலாம். வாங்க வழிபாடு.
ॐ सहनाववतु सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः। हरि ओम्। श्रीगुरुभ्यो नमः। ஹரி ஓம்.
இன்னைக்கு நம்ம திருப்புதல் ரிவிஷனில் பார்க்கக்கூடிய பாடப்பகுதி நூலகம் நோக்கி அப்படின்ற பாடப்பகுதியை தான் நம்ம திருப்புதலில் பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் இந்த பாடப்பகுதியில் நூலகம் அப்படின்னா என்ன, நூலகத்தினுடைய வகைகள் என்னென்ன இருக்குது, யார் நூலகத்தை முதல்ல இந்தியாவில் ஆரம்பித்தது, அதுக்கான விதிமுறைகளை யார் முதல்ல கொண்டு வந்தது அப்படின்றத மறுபடியும் இந்த பாடப்பகுதியில் நம்ம பார்த்துடலாம். பாருங்க, இதில் முதல்ல நமக்கு ப பாடப்பகுதியில் கொடுத்துருக்கிறது கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்பர் அப்படின்னு சொன்னது வந்து ஔவையார். அதாவது உலக அறிவை நாம் பெறுவதற்கு வெறும் பாட நூல்கள் மட்டும் பத்தாது, அது கூட மற்ற துறை நூல்களும் நாம் படிக்க வேண்டும். அதுக்கு எது துணை புரிகிறது அப்படின்னா இந்த நூலகம்தான் நமக்கு துணை புரிகிறது. ஏன்னா நூலகத்தில் தான் பாடநூல்கள் தவிர மற்ற துறை சார்ந்த நூல்கள் அதிகமாக இடம்பெறும். அங்கே சென்று நம்மளுடைய அறிவை வளர்த்து கொள்ளலாம். அதுக்கடுத்து பாருங்க, பார்த்தாங்கன்னா இதில் நூலகங்களுடைய வகைகள் என்ன இருக்கு. நூலகங்களை வந்து மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். இப்போ இது வந்து இரண்டு மதிப்பெண் வினாவாக கேட்கலாம், நூலகங்களுடைய வகைகள் யாவை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து மற்றொரு கேள்வி இருக்கு, ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம் நம் தமிழ்நாட்டில் உள்ளது. அப்போ இதுக்கான வினா எப்படி கேட்கலாம், ஆசியாவிலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்கலாம். அது நம்ம தமிழ்நாட்டில் வந்து அமைந்துள்ளது அப்படின்றத இதன் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இப்போ இதிலிருந்து மூன்று வினாக்கள் வந்து நமக்கு இந்த பகுதியிலிருந்து கேட்கலாம்.
அதுக்கடுத்து ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் எங்க உள்ளது அப்படின்னு கேட்டால் சீனாவில் உள்ளது. அதுதான் வந்து பதில். இப்போ இது வந்து வினாவா கேட்டால் ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம் எது அப்படின்னு கேட்டால் சீனாவில் உள்ளது. அதுக்கு அடுத்து பாருங்க, இந்த நூலக விதிகளை உரிய உருவாக்கியவர் யார் அப்படின்னா ரா அரங்கநாதன் அப்படின்றவர் தான் இந்த நூலக விதிகளை உருவாக்கியவர். இவர் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா இந்திய நூலக அறிவியலின் தந்தை என அறியப்படுகிறார் அல்லது அழைக்கப்படுகிறார். அப்ப உங்களுக்கான வினா எப்படி கேட்கலாம்? இந்திய நூலக அறிவியலின் தந்தை யார் அப்படின்னு கேட்கலாம். அதற்கான பதில் ஈரா அரங்கநாதன், அதுதான் பதில். இப்போ இதை வந்து வேற மாதிரியும் கேள்வி கேட்கலாம். நூலக விதிகளை உருவாக்கியவர் யார் அப்படின்ற வினாவுக்கும் இதுதான் இவர் தான் பதில், ஈரா அரங்கநாதன் அப்படின்றது தான் பதில். அப்ப எப்படி வேணாலும் கேள்வியை மாத்தி மாத்தி கேட்கலாம். அதுக்கு அடுத்து பாருங்க, அதாவது பார்வை திறன் குறைபாடு உடையோருக்கான முறை, படிக்கும் முறை வந்து பிரைலி அப்படின்ற ஒரு முறை இருக்கு. அதை பிரைலி அப்படின்றவர் தான் கண்டுபிடிச்சாரு. அதனாலதான் அதுக்கு பேரு பிரைலி முறை. அது அந்த பிரைலி முறையில பார்வை திறன் குறைபாடு உள்ளவங்க என்ன பண்ணுவாங்களா, தன்னுடைய அந்த எழுத்துக்களை வந்து தன்னுடைய கைகளில் தொட்டு தடவி படிச்சுக்குவாங்க. இதுக்கு பேரு பிரைலி முறை அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதுவும் ஒரு வினாவாக கேட்பாங்க, பிரைலி முறை என்றால் என்ன அப்படின்ட்டு. அப்ப கா பார்வை திறன் குறைபாடு உள்ளவர்கள் படிக்க படிக்கும் முறைக்கு வந்து பிரைலி முறை அப்படின்னு வந்து பெயர். அதுக்கு அடுத்து பாருங்க, நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல எட்டு தளங்கள் இருக்கு. அதாவது தளம் அப்படின்னா ஃப்ளோரு. அந்த இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தரைத்தளத்துல வந்து சொந்த நூல் படிப்பகம், பிரைலி நூல்கள். ஏன்னா பார்வை திறன்பாடு உள்ளவங்க வந்து மேலே ஏறி போக முடியாதுன்றதுனால அவங்களுக்கு வந்து தரைத்தளத்திலேயே இதை கொடுத்துருக்காங்க. முதல் தளம் குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள். இரண்டாம் தளத்துல தமிழ் நூல்கள். மூன்றாம் தளத்துல கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். நான்காம் தளம் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஐந்தாம் தளத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம். ஆறாம் தளத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஏழாம் தளம் வரலாறு, சுற்றுலா. எட்டாம் தளம் நூலகத்தின் நிர்வாக பிரிவு. அப்ப இதுல இருந்து வினா எப்படி வேணாலும் கேட்கலாம். முதல் தளத்துல என்னென்ன நூல்கள் உள்ளன அல்லது ஐந்தாம் தளத்தில் என்னென்ன நூல்கள் உள்ளன அப்படின்னு கேட்கலாம். அப்போ கணிதம், அறிவியல், மருத்துவம் அப்படின்னு எழுதினாலே போதும். இது ஒரு ஒரு மதிப்பெண் வினாவாகவோ அல்லது இரண்டு மதிப்பெண் வினாவாகவோ கேட்கப்படும். அதுக்கு அடுத்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, நூலகத்திலேயே படித்து உயர்நிலையை யார் யாரெல்லாம் அடைந்தார்கள் அப்படின்றது தான். அதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர். அவர் வந்து தன்னுடைய அறிவை நூலகத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களை படித்து வளர்த்து கொண்டவர். ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் இவங்க எல்லாமே நூலகத்தில் படித்து தன்னுடைய அறிவை விரிவாக்கி கொண்டவர்கள். அதுக்கடுத்து பாருங்க, சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் எஸ் ஆர் அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. எப்படி வந்து ஆசிரியர்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மாநில நல்லாசிரியர் விருது மற்றும் தேசிய நல்லாசிரியர் விருது வழங்கப்படுகிறதோ அது மாதிரி சிறப்பாக நூலகர்கள் வந்து செயல்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எஸ் ஆர் அரங்கநாதன் அப்படின்ற அவருடைய பெயராலேயே விருதுகள் வழங்கப்படுகிறது. இதோட இந்த பாடப்பகுதியில் திருப்புதல் பகுதி முடியுது. இந்த பாடப்பகுதியில் நமக்கு வந்து வினா வந்து எப்படி கேட்கலாம்னா, நூலகம் நோக்கி பாடப்பகுதியை உன் சொந்த நடையில் சுருக்கி எழுதுக அப்படின்னு கேட்கலாம். மேற்கூறிய இந்த வரிகளை நீங்கள் அப்படியே உங்கள் சொந்த நடையிலையும் சுருக்கி எழுதலாம். இதோட இந்த பாடப்பகுதி முடியுது. பாடப்பகுதியை முடிகிறதுக்கு முன்னாடி நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஐ எக்ஸசைஸ், அதை தொடர்ந்து வருகின்ற வழிபாட்டு பாடலோட இந்த பாடப்பகுதியை திருப்புதலை.
Up. Close your eyes and rest for some time. Sit comfortably and bring your hands straight forward at shoulder height and raise your thumbs. Look at your thumbs. Slowly spread apart your hands. Look at your left and right thumbs alternatively while spreading your hands apart.
Bring your hands together, continuing to look at your left and right thumbs alternatively. Close your eyes and rest for some time.
ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः। हरि ओं श्री गुरुभ्यो नमः। हरि ओम्।